என்னங்க இப்படி பண்ணுறாங்க? ஹாய்ங்க, இந்திக்கார ரூமுக்கு எப்பயுமே மாதத்தில் ஒரு தடவை தான் காசு வாங்க போவேன். ஏன்னா அவங்க கிட்ட வந்து மாதத்தில் வந்து காசு இருக்காது, ஊருக்கு அனுப்புறதால ரொம்ப டைட்டாக இருப்பாங்க. சேலரி வந்த உடனே வாங்கலான்னு போ சொல்லி போகலான்னு போனால் பத்தாம் தேதியில் சேலரி வந்துடும். எங்கடா காசு அப்படின்னு சொல்லி போய் கேட்டால், இல்லை நான் சேலரி வரல, லேட் ஆகிடுச்சு அப்படி இப்படின்னு எது ஏதோ காரணம் சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை முதல்னா அப்படின்ட்டாங்க. அட பாவிகளா, அதுக்குள்ளே காசு வந்துச்சுன்னா எப்பவுமே சரக்குலாம் அடிச்சு காலி பண்ணிடுவீங்களா, அந்த மாதிரி காலி பண்ணிடுறாங்களா? இல்லைண்ணா அப்படிலாம் பண்ண மாட்டோம், காசு கரெக்டாக கொடுத்துருவோம் நான். சரி ஓகே ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு சரி அவனுங்களை ரூமில் போய் பார்த்துட்டு அவங்களாம் சமையல் செஞ்சாங்க. விட்டுட்டு நேராக வந்து நம்ம வழக்கம் போல் நம்ம இந்திக்கார பசங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்தாங்க. வந்த உடனே அவனுங்க சாப்பாடுலாம் செஞ்சுட்டு வேலைக்கு ரெடியாக இருந்தானுங்க. ஏன்டா முன்னாடியே ஃபோன் அடிச்சிட்டிங்களாடா அப்படின்னா, இல்லைனா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஓட்டி இருக்கணும்டா அப்படின்னா, இல்லைனா லேட் ஆயிரும்னு சொல்லி தான் வர வச்சுட்டோம் முன்னாடியே அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் சரி அவங்கள குறை சொல்ல முடியாது, நம்மளும் ரெண்டு மூணு நாள் இதே மாதிரி தான் லேட்டாக வந்துட்டோம், அவங்க வேலை கெடுதலை அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்கிறவங்களாம் போய் கூட்டின்னு வந்தேன். வாங்கடா இப்போயாவது வாங்க, டைம் ஆயிடுச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டின்னு வந்து ரயில்வே ஸ்டேஷன் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறதுக்கு கிளப்பிட்டுங்க. மொத்தம் எட்டு பேர் இருந்தாங்க. எட்டு பேர் சரி ஏறுங்கடா போகலாம் அப்படின்னு சொல்லி எட்டு பேர்த்தையுமே கூட்டிகிட்டு நேராக ரயில்வே ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிட்டுங்க. கொண்டு போய் விட்டுட்டோடனே அவனுக்கு பானு இறங்கி கப்புன்னு போயிட்டே இருக்கிறாங்க. என்னடா போயிட்டே இருக்குன்னு சொன்னால், இல்லைண்ணா காசு இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. இன்றைக்கி யார் மூஞ்சிலே முடிச்சுன்னு தெரியல, இதுக்கு யார் பார்த்தாலும் அவங்களுக்கு கொடுக்கல இவங்களுக்கு கொடுக்கல, சரி பரவாயில்ல விட்றா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் அவங்கள ட்ராப் பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.